வாரத்துல ரெண்டு நாளுங்க.
வாரத்துல சரிங்கண்ணா.
ஒண்ணு செவ்வாய்க்கிழமை ஒண்ணு, வியாழக்கிழமை ஒண்ணு. இது வந்து ஐம்பது பழம் இருக்கும். இதுல ஐம்பது பழம் இருக்கு.
ஆ எதுனா சின்ன சாக்குங்களா இல்லை பழம் சின்னது?
சின்னது இது இது வந்து இல்ல இல்ல பழம் சின்ன பழம் ஐம்பது பை இரு பழம் இருக்கும்.
ஆ
பெரிய பழம் வந்து இருபத்தஞ்சு பழம், இருபத்தஞ்சு பழம் இருக்கும்.
இது வந்து இருபத்தஞ்சு பழம் இருக்குமாண்ணா? எட்நூறு ரூபாய்.
எழுநூத்தி ஐம்பது டு எட்நூறு ரூபா ரேஞ்ச் வரும்.
அப்புறம் சின்ன பழம்லாம் காய் ஏழு ரூபாய் எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும்.
இது அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா.
எவ்வளோ வருஷமா இந்த மார்க்கெட்ல வந்து பழம் வாங்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் நாற்பது வருஷமா இருக்கிறோம்.
நாற்பது வருஷமாங்க.
இது மலவாழை பழம்.
ஆ
இது மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா.
ஆ ஆமா ஆமா.
ஒரு பழங்களா?
இது நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா.
பழம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாங்களா?
அது நாற்பது ரூபா, அது நாற்பது ரூபா.
அது நாற்பது ரூபாங்களா? சரி சரிண்ணா.
இந்த பெருசா இருக்கிறது நூறு ரூபா.
பலாப்பழம் எப்படி வாங்கணும்? அது என்ன நல்லா சொல்லுங்க.
அதாவது பாத்தீங்கன்னா பழம் பலாப்பழம்னா இப்படி போய் இப்படி தட்டி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி அடுத்த நாள்ல போகாது.
ஆ
இந்த காய் முடிஞ்சிருச்சா?
ம்
இன்னொரு மாசம் போச்சானா இந்த காயை ஒரு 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 சும வந்து ஒரு ஆயிரம் விற்கும்.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொல்லிமலையில இருக்கிற மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. இந்த மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழம், அப்புறம் அண்ணாச்சி பழம், வாழைத்தாறு இந்த மாதிரி வந்து விவசாயிகிட்ட இருந்து கொண்டு வந்து இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏலம் மார்க்கெட் விடுவாங்க. இங்க இருந்து வந்து நம்ம வெளியில இருந்து மார்க்கெட்டை வியாபாரி வருவாங்க பாத்தீங்களா, அங்க வந்து இவங்கிட்ட இருந்து தான் வெளியில இருந்து வாங்கிட்டு போய் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏலம் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். விவசாயிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்து இங்க வந்து பாக்கெட் பாக்கெட் பாக்கெட்டா இந்த ஒரு மூட்டையை வந்து கொண்டு வந்து இங்க அண்ணாச்சி பழமா இருந்தாலும் சரி பலாப்பழமா இருந்தாலும் இங்கதான் வந்து ஏல மார்க்கெட்டுக்கு இருக்கு, இங்க கொண்டு வந்து போட்டுருவாங்க. வியாபாரிகள் வந்து இங்க இருந்து வாங்கிட்டு தான் வெளியே போய் சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்ப இந்த மார்க்கெட் வந்து டெய்லியுமே நடக்குமானா இல்ல வாரத்துல எந்தெந்த நாட்கள்?
வாரத்துல ரெண்டு நாளுங்க.
வாரத்துல.
ஒண்ணு செவ்வாய்க்கிழமை ஒண்ணு, வியாழக்கிழமை ஒண்ணு.
சரிங்கண்ணா. ஆ
ஒரு மூட்டைக்கு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பழம்.
எப்படிங்கண்ணா இந்த இப்ப இது இருக்கிறது முன்னாடிங்களா?
இந்த பாருங்க, இந்த பழம் வந்து இருபத்தஞ்சு பழம்.
ஆ
இது வந்து ஐம்பது பழம் இருக்கும். இதுல ஐம்பது பழம் இருக்கு.
ஆ எதுனா சின்ன சாக்குங்களா இல்ல பழம் சின்னது?
சின்னது இது இது வந்து இல்ல இல்ல பழம் சின்ன பழம் ஐம்பது பை இரு பழம் இருக்கும்.
ஆ
இது அந்த அந்த பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பழம். இந்த பாருங்க, அந்த பெரிய பழம் வந்து இருபத்தஞ்சு பழம், இருபத்தஞ்சு பழம் இருக்கும்.
இதை காட்டுங்கண்ணா. இது வந்து இருபத்தஞ்சு பழம் இருக்குமாண்ணா? ஆ சரிங்கண்ணா.
ஒரு சிப்பத்துக்கு இருபத்தஞ்சு பழம் இருக்கும். இந்த பழத்தோட விலை வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய் ரேட் ரேஞ்ச்.
எட்நூறு ரூபாய்.
எழுநூத்தி ஐம்பது டு எட்நூறு ரூபாய் ரேஞ்ச் வரும்.
அப்புறம் ஒரு பழம் வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபா கணக்கு அந்த ரேஞ்சு வரும்.
முப்பது ரூபா, முப்பது ரூபா இல்லை, இருபத்தெட்டு ரூபா அந்த மாதிரி வந்துடும்.
இருபத்தெட்டு ரூபா அந்த ரேஞ்சு தான் பெரிய பழமே.
ஆமா, சின்ன பழம் அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, பதினஞ்சு ரூபா, மூணு ஐட்டமும் வரும்.
சின்ன பழம்லாம் என்ன ரேட்னா போயிட்டு இருக்குங்கண்ணா? சின்ன பழம் அஞ்சு ரூபா.
இது ஃபர்ஸ்ட்.
ஓ மூணு ஐட்டம். ஆ
செகண்ட் இன்னொன்னு இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த அது இருக்கு பாத்தீங்களா, அந்த அந்த பழம் பாருங்க, அங்க சிமெண்ட் சாக்கில் இருக்கு பாத்தீங்களா,
ஆ காட்டுங்கண்ணா. எதுங்கண்ணா?
இதா இது இது அது அதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ் வரும்.
ஆ ஆமாங்க.
ஏன்னா நான் வெளியே எக்ஸ்போர்ட் பண்றேன், அதனால நமக்கு ஃபுல்லா தெரியும்.
ஓ சரி சரி.
இந்த இந்த சைஸ் இது வந்து ரெண்டாவது தரம், இது ரெண்டாவது தரம், அது ஃபர்ஸ்ட் தரம்.
இது ரெண்டாவது தரங்களா? ஆ
அதுல இது ஃபர்ஸ்ட் தரம், இதுல அங்க தான் ஃபர்ஸ்ட் தரம் சந்தையில.
ம் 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 Okay okay.
சரியா? இது இது லாஸ்ட்.
இந்த சின்ன பழம்லாம் காய் ஏழு ரூபாய் எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும்.
இது இது அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா.
ஆ
மார்க்கெட்டு என்ன நிலவரம் அன்னைக்கு போதும் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
சரி சரி. இப்போ மார்க்கெட் வந்து ஏலம் விடுறாங்க. என்ன விவசாயி எப்போ?
ஏலம் ஏலம் கிடையாதுங்க.
ஆ
அதாவது ஒரு பத்து நூறு பேர் வியாபாரி வருவாங்க.
ஆ
ஆனா அவங்கவுங்களுக்கு ஒரு ரேட் சொல்லி கேட்பாங்க.
ஆஹா சரி சரி.
இது ஏழை மார்க்கெட்டு கிடையாது. அவங்களுக்கு என்ன ரேட்டு அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதோ அந்த மாதிரி. இப்போ ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு கேட்பாங்க.
ம்
மக்கள் வந்து எழுநூறு ரூபா சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஐநூத்தம்பது ரூபா அறுநூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் அவங்களே பேசி பேசி எடுத்துக்குவாங்க. இது மார்க்கெட்டு கிடையாது.
ஓ சரி.
மார்க்கெட்டுக்கு விவசாயம் வந்து நாங்கள் ஒன்பது கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் அந்த அந்த ஏரியா வந்து நாங்கள் பிக்கப்ல கொண்டு வந்து இங்கே இறக்கிடுவோம்.
ம் ஆஹா ஒரு ரெண்டு மூணு ஆறு ஏழு விவசாயிகள் சேர்ந்து கொண்டு வந்து இறக்கிடுவாங்களா இல்ல?
மக்களெல்லாம் எங்க கிராமத்துல வந்து கூட்டு வந்து அதெல்லாம் இருபது பேர் கூட வரும்.
கொல்லிமலையில் இருக்கிற எல்லா விவசாயம் பைனாப்பிள் சென்டருங்க.
ஏன் கொல்லிமலை ஃபுல்லா பைனாப்பிள் கிடையாதுங்க.
ஆ ஆ
அஞ்சு கிராம் ஆறு கிராம் மட்டும்தான். கொல்லிமலை ஃபுல்லா அண்ணாச்சி பழம் தமிழ்நாடு ஃபுல்லா பார்த்தா இந்தியா ஃபுல்லா எக்ஸ்போர்ட் பண்ணணும்.
ஆஹா சரி சரி சரிங்க.
சரிங்களா? ஒரு ஒன்பது பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து நாங்க இப்ப நாலு வயசு அஞ்சு வயசு இப்ப அந்த மாதிரி வரும்.
இப்ப நீங்க செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை சொன்னீங்கன்னா ஏலம் என்ன ஸ்டார்ட் ஆகும் காலையில? காலையில இருந்து அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாவே நடக்குமா இல்ல காலையில மட்டுமா?
இல்ல அது காலைல பத்து இல்ல ரெண்டு நாள்.
ரெண்டு நாளுங்களா?
நீ திங்கக்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நடக்கும்.
காலையில் பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
காலையில இருக்கும்.
நாளைக்கு ஒரு எட்டு ஒன்பது அதான் க்ளோஸ்.
காலையில ப- ஆ
ஆ அதான்
எட்டு ஒன்பதுக்குலாம் க்ளோஸ் ஆயிடும்.
சரி சரி. இன்னைக்கு மார்க்கெட் எப்படின்னா போயிட்டு இருக்கு? எப்ப போயிட்டு இருக்கு இன்னைக்கு ரேட்டு?
இன்னைக்கு மார்க்கெட்டு இன்னும் கொஞ்ச நேரம் லேட் ஆகும். ஆனா உண்மையாக அது எழுநூத்தம்பது ரூபா அன்னைக்கு போகும்.
ஆ
பெருசு எழுநூத்தம்பது ரூபா, சின்னது நானூறு ரூபா, அது கீழே இருக்கிறது அஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் போகும்.
பெருசுங்களா? ஆ ஆ அஞ்சு ரூபா சின்ன சைஸ் எல்லாம்.
சின்ன சைஸ்.
சரி சரி. நான் வேற என்ன அண்ணாச்சி பழம் தவிர்த்து வேற என்ன அந்த மார்க்கெட்டுக்கு வரும்ண்ணா?
பலாப்பழம் பலாப்பழம் வரும், செவ்வாழை வரும், வாழைப்பழம்.
பலாப்பழம்னா சார்
இது இது வந்து நாட்டு வாழைப்பழம், மலை வாழைப்பழம்னு சொல்லுவோம்.
இதுங்களா?
இது மலை வாழைப்பழம்.
ஆ
இது மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா
ஆ ஆமா ஆமா.
ஒரு பழங்களா?
பத்து.
ஆ இது வந்து மூணு ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி ஒன்பது ரூபா வரையும் போகும் இந்த பழம்.
ஆ சரி சரி.
இது லாஸ்ட் குவாலிட்டி
வாழைப்பழம்.
முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாச்சி பழம் வந்து நம்ம வெளியில இருந்து விவசாயி கொண்டு வந்து இந்த இடத்துல ஏலம் ஏலம் மூலியமா எடுத்து இங்க இருந்து வெளியே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க விவசாயிகள் வியாபாரிகள் வந்து. அஹ் அது அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அதுல மூணு குவாலிட்டி இருக்கும். ஃபர்ஸ்ட் தரம், செகண்ட் தரம், மூணு தரம். அஹ் பெரிய தொலைனா ஒரு பழம் முப்பது ரூபா முப்பது முப்பது ரூபா அந்த ரேட்டுக்கு வரும். மீடியமா இருக்கிறது வந்து இருபது ரூபாய், பாஞ்சு ரூபா, இருபது ரூபா வரும்.
பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா, லாஸ்ட்டு அஞ்சு ரூபா ஆறு ரூபா
அஞ்சு ரூபா ஆறு ரூபா வந்து மூணாவது குவாலிட்டி இருக்கு. அஹ் அந்த ரேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம லோட்ல இறக்குனதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், உங்களுக்கு காட்டியிருப்பேன். அஹ் ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா அஹ் இப்ப பலாப்பழம் பார்க்கலாங்க.
பலாப்பழம்
ஏன்னா இப்ப பலாப்பழம் வந்து இப்ப சீசன் இப்ப மெயினான சீசன் எதுனா சீசன் இப்பதான்
சீசன் இப்பதான். இப்போ வந்து இப்போ ஒன்றரை மாசம் நடக்குது.
அஹ் ஜூலை ஆகஸ்ட் இந்த இதுல சீசனுங்கண்ணா.
இப்போ இந்த வாரம் அடுத்த வாரத்துல முடிஞ்சிடும். சீசன் முடிஞ்சிடும்.
சரிங்கண்ணா. இப்ப இந்த பலாப்பழம்லாம் எங்க இருந்து வர்றதுங்கண்ணா?
அதிகம் வர்றது இப்பதான் வரது.
சரி,
ஆனா ஃபைனல் ஃபுல்லா நீ இருபது நாள் பாஞ்சு நாள் தான் முடிஞ்சிடும், அவ்வளவுதான்.
பாஞ்சு நாள் தான். சரி சரி. இங்கிருந்து பழங்கள்லாம் அண்ணாச்சி பழம்லாம் எங்க எங்க பண்ணிட்டு இருக்காங்கண்ணா?
சென்னை சென்னைக்கு அதிகமாக போயிட்டு இருக்கு.
ஆ
பெங்களூரு, பெங்களூர்ல நான் தமிழ்நாட்டுக்குள்ள தான் நடக்குது.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
சென்னைக்கு போகுது, அடுத்தது தருமபுரி, கிருஷ்ணகிரி, அடுத்து சேலம், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருச்சி, எல்லா ஏரியாவுமே.
ம் ஆ சரி சரி. நான் பலாப்பழம் எப்படிண்ணா இப்போ ரேட் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
இந்த பழம் வந்து நூறுரூபாங்க, நூறுரூவா.
ஒரு பழம் நூறு ரூபாங்களா?
இது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா, அது நாற்பது ரூபா, அது நாற்பது ரூபா.
பழம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாங்களா? அது நாற்பது ரூபாங்களா? சரி சரிண்ணா.
இந்த பெருசா இருக்கிறது நூறுரூவா நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அது வேற வாங்கி வைக்கணும் ஒருத்தர்
சரி சரிண்ணா. சரி, இப்போ நம்ம பலாப்பழம் பார்த்து எப்படி நான் வாங்குறது? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கொல்லிமலைக்கு வராங்க. ஆனா பலாப்பழம் வந்து இப்ப அந்த கூழாஞ்சோலையா போயிருதுங்கண்ணா. அந்த பலாப்பழம் எப்படி வாங்கணும்? அது என்ன நல்லா சொல்லுங்க.
அதாவது பாத்தீங்கன்னா பலா பலாப்பழம்னா இப்படி போய் இப்படி தட்டி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி அழுத்தம் உள்ள போகாது, வாசம் வரும் நல்ல கம்முன்னு.
ஆ ம் ம்
ஆனா கூழாம்பழம் வந்து நீ அழுத்தினா உள்ள போக வாசம் வராது.
ம்
இதுதான் பாயிண்ட். ஆனா பழங்காய்க்கும் கூழங்காய்க்கும் வித்தியாசம் இருக்கா தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சிடலாம், நாங்க கண்டுபிடிச்சிடலாம், தெரியாதவங்க கொஞ்சம் கஷ்டம்.
ஆ கஷ்டம் தாண்ணா,
ஆனா பச்சை காயா இருக்கும்போது வாங்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் கண்டுபிடிக்கிறது.
கஷ்டம். லோடு இப்போ கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குதுங்களா? இல்லை காலையிலே வந்துட்டு இப்போ நிறைய பேர்.
ஆமா, இல்ல இல்ல இன்னைக்கு இங்க வந்து நேற்று வந்து ஆடி பதினெட்டுன்றதால எங்க ஊர்ல ரொம்ப விசேஷம்.
ஆ ஓ, அதனால நேற்று நிறைய சேல்ஸ்.
கொல்லிமலையில நிறைய விசேஷம். நேற்று சேல்ஸ் எல்லாம் இல்லைங்க.
ம்
அதாவது நீங்க யாரும் வியாபாரி வரமாட்டாங்கன்ற ஒரு இதுல மக்களை குறைய வச்சிருக்காங்க.
ஆ
எல்லாம் சந்தை ஃபுல்லா இருக்கும்.
ஓ சரி சரிங்க.
நீங்க சந்தை வேணும் காமிங்க, கிட்டத்தட்ட நாலாயிரம் சிப்பம் ஐயாயிரம் சிப்பம் வரும்.
ம்
சந்தை ஃபுல்லா இருக்கும். காலையில் பதினோரு மணிலேருந்து நைட்டு நாளைக்கு நைட்டு ஏழு மணி வரையும் இருக்கும்.
வேலைக்கு இருக்குங்க. சரி சரிங்க. இந்த சந்தை வந்து மாலை ஏ ஏற்கட்டு எங்க இருக்குதுன்னா நம்ம சோளக்காட்டுல இருந்து நம்ம அரப்பளீஸ்வரர் கோயில் போய் இந்த பக்கம் நம்ம முள்ளுக்குறிச்சி வர வழியில வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்க்கெட் இருக்குது. இங்கதான் வந்து இப்ப
இது வந்து இந்த சந்தைக்கு பேர் பாத்தீங்கன்னா முன்காலத்துல வந்து பிள்ளைக்கோட்டை சந்தைன்னு சொல்லுவாங்க. பிள்ளைக்கோட்டை, ஆமா பிள்ளைக்கோட்டை சந்தை.
புளிக்குட்டைங்களா? புளிக்குட்டை சந்தைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆ சரி சரிங்கண்ணா.
ஆனா இது வந்து காலப்போக்கில் வந்து பக்கத்துல சோளக்காடு ஒரு ஊர் இருக்கிறதுனால சோளக்காடுன்னு கொண்டு வந்தாச்சு.
சோளக்காட்டு சந்தை அப்படியே மாறிடுச்சு.
ஆனா இதுக்கு உண்மையான சந்தை வந்து பிள்ளைக்கோட்டை சந்தைன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி சரி சரி.
பிலிக்கொட்டை சந்தை.
புளிக்குட்டை சந்தை.
இந்த பிளி பிளி இருந்ததுனால இந்த இடத்துல கொட்டை வச்சு அந்த நேரத்துல புடிச்சிருக்காங்க முன்காலத்துல.
சரி சரி சரிங்க.
அதனால இந்த இடத்துல அந்த பேரு.
முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சோளக்காடு, சோளக்காடு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தை இருக்குதுங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பலாப்பழம் வச்சிருக்காங்க. முன்னாடி வந்து அண்ணாச்சி பழம் பார்த்திருப்போம். பக்கத்துல அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து ஏலம் வியாபாரிகள்லாம் வந்து ஏலம் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி ஏலம் எடுக்கிறாங்கிறத அப்படியே நம்ம கூட இருந்து நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஏமா இது
நான் அவ்வளவு தூரம் வந்து பத்து ரூபா சம்பாரிச்சாதான் மறுபடியும் வர்றதுக்கு. இல்லைன்னா நான் அங்கே இருந்து போறேன், அவ்வளவுதான்.
பத்து ரூபா சம்பாதிச்சாதான்
கஷ்டத்துக்கும் பத்து ரூபா கிடைக்கணும், எனக்கும் பத்து ரூபா கிடைச்சாதான் நானும் வர்றதுக்கு.
அண்ணன் போனோம்.
அவ்வளவுதான்.
சந்தோஷம். அதுல ஒண்ணுமே
மச்சான், இது மூணு நான்கு பன்னெண்டு, இதுல முப்பது காயா, இது ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கிக்கோங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கொண்டு போய் கொட்டுங்க போங்க. ஏக்கா உங்களை குறைச்சி கேட்கல, நான் முந்நூறு முந்நூற்றம்பது கேட்கல. ஆனா சரக்கு தெளிவாக்குதுன்னு தான் இந்த காசு சொல்றது கேளு. முந்நூறு ரூபாய்க்கே காய் வாங்குறேன், இரநூத்தம்பதுக்கு வாங்குறேன். மூணு நான்கு பன்னெண்டு, இது ஒரு நூற்றம்பது, ஆயிரத்தி முந்நூற்றம்பது.
ஏ சொன்னாங்கல்ல, இந்த பக்கம் தான் சொல்லிட்டேன்.
சரி, ஆயிரத்தி நானூறுரூவா கொடுங்க, கொடுங்க போங்க. ஆயிரத்தி நானூறுரூவா.
இதை போடு.
இது இது ஆயிரத்தி இரநூறு, இது ஒரு இரநூறுவா.
அண்ணா நூறு ரூபாய் கொடு.
இந்த பொடிக்கை ஏதோ எப்படியும் ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அது மணி உன்னது அதை ரெண்டு ஆயிரத்தி கொடு.
இது ரெண்டு இது இது ரெண்டும் இது ரெண்டும்
கொடுங்க.
நீ ஆயிரத்தி நானூறு நீ காய் நல்ல காய், நீ
மூணு ஒன்பது
கொஞ்சம்
புரிஞ்சாலும் நீ கொட்டி பாருண்ணா, நீ கொட்டி பாரு. அண்ணா இது சும்மா ஐநூறுல கம்மி இல்லை.
இல்லைன்னா வச்சுக்கோமா, நான் யாரு இப்போ உங்ககிட்ட பலவந்தம் பண்றாங்க?
நீ சொல்றது கேளு, புடிவாதம் பண்ணாத வியாபாரம்.
இல்லைன்னா வச்சுக்கோமா, சந்தோஷமா வச்சுக்கோ.
நான் சொல்றது கேளுமா.
நீ நான் இல்லைன்னா இன்னொருத்தன், அதே மாதிரி நீ இல்லைன்னா இன்னொரு ஆள் யாரோ கொடுத்துட்டு போறாங்க.
இந்தா புடி வச்சுமா, அப்புறம் குடிமா காசு தான் பிடிக்கதா குடிமா கொடுத்துட்டு வாங்குறதுக்கு இருந்துக்கோ.
அது
நூறு ரூபாய் சேர்த்து கொடுங்களே. இல்லைன்னா
அந்த ரேட் ஆனா எடுத்துக்காங்க.
இது ஐம்பது ரூபா மட்டும்தான் குறைச்சு போட்டுக்குது. ரைட்டா? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, இது முன்னூத்தம்பது, ஆயிரத்தி முந்நூறு ரூபா.
ம் ஆயிரத்தி நானூறுன்னு நான் குறைச்சேன்.
சரி, ஒரு நிமிஷம்.
நான் இதுல ஐம்பது ரூபா குறைச்சேன்.
ஒரு சொன்ன நம்மளுக்கு ஒரு சொன்ன காணும்.
நீ காய் பாரு, காய் காய் நல்ல காய். என்ன
நல்லா எட்டு காயே தாங்க.
சரி அழகேசன்.
ஏ என்ன
யாரு?
அடுத்தது வந்து நம்ம வியாபாரி கிட்ட வந்து அஹ், என்ன ரேட்டுக்கு எப்படி வாங்குறாங்க, எங்க சேல்ஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். அந்த பாட்டிகிட்ட ஃபர்ஸ்ட் கேட்டுக்கலாம். ஐயா சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேரு செல்லாமா.
செல்லமுங்களா?
ஆ,
சரி சரி. நீங்க எவ்வளவு வருஷமா இந்த மார்க்கெட்ல வந்து பழம் வாங்கிட்டு இருக்கீங்க?
நாங்க நாற்பது வருஷமா இருக்கிறோம்.
நாற்பது வருஷமாங்க. சரி சரி சரிங்க.
வந்து மலை வாழை வந்து ஒரு காய் பத்து ரூபா, அஞ்சு ரூபாயில இருந்து மூணு ரூபாயில இருந்து நாலு ரூபா வரந்தேன்னு இருக்குது.
ஆ ம் ஆ
அப்புறம் அன்னாசி பழம் இந்த சீசனுக்கு தான் வரும்.
ஆ
ரெண்டு மாசம் தான் பலாப்பழமும் அன்னாசி பழமும்.
ஆ சரி சரிங்க.
அடுத்தது வந்தா வாழைப்பழம் தான் வந்துட்டு இருக்கும்.
வாழைப்பழம் அது எப்போ எந்த மாசம் வருங்க?
அது எப்போ வந்தாலும் வந்துட்டு இருக்கும் மார்க்கெட்டுக்கு.
சீசன் வருங்களா?
அது எந்த நேரமும் வந்துட்டு இருக்கும்.
ஆ ஆ சரிங்க.
திருச்சி போகும், மெட்ராஸ் போகும், போயிட்டு வரும் மார்க்கெட்டுக்கு
சரி சரி. உங்க காட்டுக்காயும் கொண்டு வந்து இங்க போடுவீங்களா?
போடுவாங்க.
எப்படி நீங்க ரேட்லாம் பரவாயில்லைங்களா?
இன்னைக்கு ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல கண்ணா.
ஆ
நேற்று கொஞ்சம் சம்பளம் போச்சு, எல்லாம் சும்மா நிறைய வந்து நிறச்சிட்டாங்க, தங்கல் போட்டுட்டாங்க.
ஆ ஆ ஆ
நானூறு ஐநூறு அறுநூறுக்கு கம்மி இல்லாத போயிடுது.
சரி சரி சரி.
நேற்று தான் அதிகமாக சும்மா ஆ மார்க்கெட்
அன்னன்னைக்கு ரேட்டு மாறும்.
மார்க்கெட் ரேட்டு.
மா மார்க்கெட் அப்பப்போ மாறும்.
அப்பப்போக்கே.
ம் ம்
இப்போ இந்த காய் முடிஞ்சிருச்சா, இன்னொரு மாசம் போச்சானா இந்த காயை ஒரு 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 சும்மா வந்து ஒரு ஆயிரம் விற்கும்.
ஓராயிரம்.
ஒரு ஆயிரம் இந்த மாசம் போய் அடுத்த மாசத்துல ஒரு ஆயிரம் விற்கும் ஒரு சும்மை இந்த மார்க்கெட்டுக்கு.
ஆஹா ம் ம் சரிங்க.
ஆ ஆ.
மக்களே, இந்த வீடியோவில் நம்ம விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய அன்னாச்சி பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து நம்ம இந்த சந்தையில கொண்டு வந்து விவசாயிகள் வந்து ஏல முறையில் வியாபாரிகள் வாங்கி அதை வெளி மாவட்டங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி அது மூலியமா நம்ம கொல்லிமலை பலாப்பழம் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன குறைகளோ அதை வந்து கரெக்டாக உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.